கொடைக்கானல் சுற்றுலா தலமான பைன் ஃபாரஸ்ட் பகுதியில் மூன்றாவது முறையாக சுற்றுலா வாகனம் பிரேக் செயலிழந்ததால் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மேலே மோதியதால் விபத்து. ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் கிடைத்த தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு வார விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவது வழக்கம். இந்நிலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலமான பைன் மரக்காடுகள் பகுதியில் தூத்துக்குடியைச் சேர்ந்த சுற்றுலா வாகனம் இறக்கத்தில் அணிவகுத்து இறங்கும் பொழுது வாகனத்தில் பிரேக் செயலிழந்த காரணத்தினால் ஓட்டுநர் வீராசாமி கட்டுப்பாட்டை இழந்து அங்கு நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது மோதினார். இதனால் வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்த வாகனங்கள் மீது மோதி தொடர்ந்து பனிரெண்டு வாகனங்கள் மற்றும் இரண்டு இருசக்கர வாகனங்கள் மேல் மோதி விபத்து ஏற்பட்டது. இதனால் ஓட்டுநர் வீராசாமி மற்றும் சுற்றுலா பயணி முத்துலட்சுமி, லோகேஷ், ஆப்ரேத் நான்கு பேருக்கு காயங்களுடன் கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் இது குறித்து கொடைக்கானல் காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.